உங்களுக்கு பாட்டு பாட தெரிஞ்சா நீங்க இருபதாயிரம் ரூபாய் ஜெயிக்கலாங்க. வர பிப்ரவரி இருபத்தி மூணு நம்ம வேதாரண்யம் குரவபுலத்துல பாத்தீங்கன்னா கலைமணி சுடர் வேதை கார்த்தி டெல்டா ஸ்டுடியோ ரெக்கார்டிங்ல வேதை சூப்பர் சிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கிங் காம்படிஷன் நடக்குது. இதுக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். பதினஞ்சு வயசு கீழே இருந்தா ஐநூறு ரூபா தாங்க என்ட்ரி ஃபீஸ். உங்களுக்கு லஞ்ச் அவங்களே ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்க. பார்வையாளர்கள் நீங்க தான் முக்கியமா வந்து என்கரேஜ் பண்ணணும். உங்களுக்கு காசெல்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சி எங்க நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி பிரியா திருமண மஹால்ல தான் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் தராங்க. செகண்ட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய். தேர்ட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் தராங்க. அது மட்டும் இல்லாம ஃபோர்த் பிரைஸ் ஐயாயிரமும் தராங்க. நீங்க தோத்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆறுதல் பிரைஸுமே உண்டு. மெடல், சர்டிபிகேட், சீல்டு இது எல்லாமே தந்துடுறாங்க. நீங்க கரோக்கி ட்ராக் போட்டு பாடலாம். இன்னும் பாத்தீங்கன்னா லைவா தாங்க நீங்க பாடி ஆகணும். நீங்க இதுல கலந்துக்கணும்னா முன்பதிவு ரொம்பவே அவசியம். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்க முன்பதிவு பண்ணீங்க. அப்படி இல்லைன்னா கூகுள் ஃபார்ம்லயும் நீங்க வந்து முன்பதிவு பண்ணிக்கலாங்க. இந்த வேதை சிங்கர் யாரு தான் ஜெயிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கேன். கண்டிப்பா நீங்க எல்லாருமே கலந்துங்க.